வணக்கம் சார்.
வணக்கம்.
காங்கிரஸில் என்ன சார் உள்கட்சி பூசல்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னா சார்?
காங்கிரஸ் ஒரு பெரிய தேசிய கட்சி. உட்கட்சி பூசல்ங்கிறது கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அது ஜனநாயகத்தில் வந்து பண்டித நேரு அவருடைய காலத்திலிருந்து காந்தி காலத்திலிருந்தே இருக்குது. அதில் ஒன்றும் பெரிய இதில் கருத்து வேறுபாடுகள் தான்.
இல்லை, கருத்து வேறுபாடுகளாக இருந்தாலும் அது வந்து கட்சிக்குள்ளே இருக்கணும்ல சார். வெளிப்படையாக வந்து EVKS Elangovan அவர்களுக்கும் கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கும் ஒரு மோதல் மாதிரியே வெளியே காட்டுறாங்க
இல்லை, அந்த நீங்கள் அந்த பார்த்தீங்கன்னா அந்த முழுமையாக EVKS Elangovan தலைவர் அவர்களுடைய பேட்டியை பார்த்தாலும் சரி, அது மாதிரி அருமைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் அவருடைய பேட்டியை பார்த்தாலும் சரி, ரெண்டு பேருமே கட்சி நலன் கருதிய விஷயங்களை தான் சொல்லியிருக்காங்க. அதில் அதில் வந்து வெளியே வரக்கூடிய விஷயங்கள் அவர் சொன்னதில் குறைவாகவும் இவர் சொன்னதில் குறைவாகவும் உள்ள விஷயங்கள் வர்றதுனால பொதுமக்களை போய் சேரும்போது அது கருத்து வேறுபாடு மாதிரி கருத்து மோதல் மாதிரி தெரியுது.
சார். இப்போ பல மாநிலங்கள் வந்து காங்கிரஸ் வந்து ஆட்சி ஆண்டுருக்கு. ஆல்ரெடி தமிழ்நாடும் வந்து காங்கிரஸ் இதுவாக இருந்தது. இப்போ கூட்டணி கட்சியிலே எப்படி சார் உங்களுக்கு?
இல்லை, அதாவது ஒவ்வொரு அரசியல் இயக்கத்திற்கும் தங்களுடைய இயக்கம் முதன்மையான இயக்கமாக வர வேண்டும் என்கிற ஆர்வமும் அதற்கான வேலைப்பாடும் எல்லா கட்சியிலும் இருக்கும். காங்கிரஸ் பேரியக்கம் தமிழ்நாட்டில் முதல் கட்சியாக ஐம்பது ஆண்டு காலம் இருந்திருக்கிறது. அதற்கு பின்னர் அந்த இயக்கம் தோல்வியை தழுவியது. தோல்வியை தழுவியதற்கு பின்னர் வாக்கு சதவீதத்திலே குறைந்து கொண்டே வருகிறது. அந்த வாக்கு சதவீதத்தை உயர்த்துவதற்கான முயற்சியில் இப்போது காங்கிரஸ் பேரியக்கம் ஈடுபட்டிருக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தோடும் தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற கூட்டணி கட்சிகளோடும் நெருங்கிய உறவோடு தான் இருக்கிறார். அதே நேரத்திலே காங்கிரஸ் பேரியக்கத்தை வளர்ப்பதற்கான முயற்சியில் அவர் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார். மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணத்தினை மேற்கொண்டிருக்கிறார். இது இந்த இயக்கத்தை பலப்படுத்துவதற்கு, இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கு, இந்த இயக்கத்தை தமிழ்நாட்டிலே வாக்கு சதவீதத்திலே அதிகரிப்பதற்கு அதற்கான முயற்சி. இந்த வாக்கு சதவீதத்தை அதிகரிப்பது என்பது இந்த இந்தியா கூட்டணிகளுக்குள்ளே இருக்கின்ற வாக்குகளை நாங்கள் பெறுவது என்பது அல்ல. எதிர்கட்சிகளாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்குகளை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளுடைய வாக்குகளை, பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற வாக்குகளை அவர்களிடமிருந்து காங்கிரஸ் பேரியக்கத்தின் பக்கம் கொண்டு வருவதற்கான முயற்சி தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற முயற்சி.
இப்போ அவருடைய செயல்பாடு இப்போ இப்போ அவர் வந்திருக்காரு கே எஸ் அழகிரி அவர்களுக்கு அப்புறம் இவர் வந்திருக்காரு. எப்படி சார் இருக்குது காங்கிரஸ் கட்சிக்குள்ள?
இல்லை, அவரை விட இவர் இளையவர், வயதில் இளையவர். எனவே இவரால் அவரோடு அதிகமாக சுற்றுப்பயணம் செய்ய முடிகிறது, காங்கிரஸ் நண்பர்களை சந்திக்க முடிகிறது, காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தோழர்களை சந்திக்க முடிகிறது. அந்த அதிகமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தினால் காங்கிரஸ் பேரியக்கத்தில் ஒருவரை ஒருவர் சந்திப்பதும், அந்த சந்திப்பதன் மூலமாக கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதும், அப்படி கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதன் மூலமாக அந்த இயக்கத்தை வளர்ப்பதும் தான் ஒரு சிறந்த முயற்சியாக இருக்கும். அந்த முயற்சியை மிகச் சரியாக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர்கள் செய்து வருகிறார்கள்.
காங்கிரஸில் யங்ஸ்டரே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இது எப்படி சார் பார்க்குறோம்?
இல்லை, அது ஒரு காலகட்டத்தில் இருந்தது. ஆனால் இப்போ வந்து செயல்பாடுகள் எல்லா அரசியல் கட்சிகளிலும் களப்பணியிலே வருகின்றவர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது. இப்போது செயல்பாடுகள் சமூக வலைதளங்களிலே அதிகமாக இருக்கிறது. அப்படி பார்த்தால் சமூக வலைதளங்களிலே காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு மாணவர்கள், இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவருடைய கருத்துக்கள் அதிகமாக பகிரப்படுகிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய பேச்சினை, அவர்களுடைய கருத்தினை இளைஞர்கள் அதிகமாக கேட்கிறார்கள். கடந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் கூட இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்திலே பேசியிருந்த பேச்சை, பாராளுமன்றத்திலே பிரதமர் அவர்கள் பேசிய பேச்சை கேட்டவர் கேட்டவர்களை விட எட்டு மடங்கு அதிகமாக கேட்டிருக்கிறார்கள். எட்டு மடங்கு அதிகமாக கேட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் சமூக வலைதளங்களை பயன்படுத்துபவர்கள் இளைஞர்கள் தான் அதிகம். எனவே இளைஞர்கள் காங்கிரசின் பக்கம், காங்கிரசின் சிந்தனையின் பக்கம், காங்கிரசின் தலைமையின் பக்கம் இருக்கிறார்கள்.
சார், ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் பிறந்த நாளாகட்டும் நினைவு நாளாகட்டும் காங்கிரஸ் இயக்கம் வந்து தவறாமல் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து அது வந்து பிஜேபி வந்து முன்னெடுத்து பண்ணுறாங்க, அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, காமராஜர் வந்து காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர். காங்கிரஸ் தலைவரை அவர்கள் எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டிலே அந்த இயக்கத்தை வளர்த்து விடலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். மரியாதைக்குரிய பட்டேல் அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர். பட்டேல் அவர்களை ஏதோ பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமானவர் போல அவரை எடுத்துக்கொண்டு இன்றைய தினம் இந்தியா முழுவதும் பட்டேலை பாதுகாக்கின்ற இடத்திலே பாஜக இருப்பதை போன்று காட்டுகிறார்கள். அது அல்ல உண்மை. அவர் காங்கிரஸ் பேரியக்கத்தின் மீது மிகுந்த பற்று கொண்டவர். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆர்எஸ்எஸ்ஐ தடை செய்ததே அவர்தான். எனவே அவர்கள் மக்களிடம் பல மறைந்த தலைவர் தலைவர்களை தங்களுக்கு சாதகமானவர்கள் போன்று அவர்கள் எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக அவர்கள் வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று நினைக்கிறார்கள். மக்கள்கள் மக்கள் முட்டாள்கள் அல்ல.
சார், இப்போ அண்ணாமலைக்கும் செல்வம் பெருந்தகை அவர்களுக்கும் வந்து ஒரு நடுவில் வந்து ஒரு மோதல் போக்காக ஏற்படுது. ஆனால் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்க அதை யாரும் பெருசாக இது பண்ணாமல் அவங்களுக்குள்ளே ஒரு மோதல் போக்காகவே இருக்குது. அது எப்படி சார்?
இல்லை, அப்படி இல்லை. காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களால் விமர்சனம் செய்த போது தமிழகம் எங்கும் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களிலும் மிகப்பெரிய போராட்டத்தினை காங்கிரஸ் பேரியக்கம் மேற்கொண்டது. மூத்த தலைவர்கள் பலர் கண்டித்தார்கள். அண்ணாமலையை காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மூத்த தலைவர்கள் பலர் கண்டித்தார்கள். அண்ணாமலை ஆதாரமற்ற பல குற்றச்சாட்டுக்களை சாட்டி கொண்டிருக்கிறார். இன்னொன்று, அவர் ஒவ்வொரு நாளும் பேசுகின்ற செயல் பேச்சுக்கும் செயலுக்கும் சம்மந்தம் இல்லாமல் தான் இருக்கிறது.
தேர்தலுக்கு முன்பு கோயம்புத்தூரிலே போட்டியிடுகிற போது சொன்னார், தேர்தலுக்கு பின்பு திமுக கோயம்புத்தூரிலே காணாமல் போய்விடும் என்று சொன்னார். அங்கே யார் காணாமல் போனார்கள், யாருக்கு மக்கள் ஆதரவு தெரிவித்தார்கள், யார் மக்களை விரும்பினார்கள் என்பதனை தேர்தலுக்கு பின்பு வந்த தேர்தல் முடிவுகள் அழகாக காட்டியது. அதற்கு பின்பு அவர் எங்கே சென்றிருக்கிறார்? எனவே அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசுவது மட்டும்தான் அண்ணாமலையினுடைய பேச்சாக இருக்கிறது.
சார், பத்தாண்டுகளாக வந்து Modi பிரதமர் Modi அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் இது வரைக்கும் யாருக்கும் பதில் சொன்னதே இல்லை. ஆனால் எதிர்கட்சி தலைவராக ராகுல் ஆனவுடனே அந்த ஒரு பதில் சொல்லு, அதெல்லாம் எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி வந்திருக்கிறது, பிரதமர் Modi அவர்கள் வந்திருக்கிறார்கள். கடந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரிலே பேசுகிற கடந்த பாராளுமன்றத்திலே ராகுல் காந்தி அவர்கள் பேசுகிற போது அவர் எதிர்க்கட்சி தலைவர் இல்லை. அவரை பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் விமர்சனம் செய்தார்கள். பப்பு என்றார்கள், சின்ன பையன் என்றார்கள், இப்படியெல்லாம் விமர்சனம் செய்தார்கள். ஆனால் இந்தியா முழுவதும் இந்திய மக்களை கன்னியாகுமரி முனையிலிருந்து காஷ்மீரத்து சிகரம் வரை நடந்தே சென்று அவர்களையெல்லாம் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை புரிந்து கொண்டு என்னென்ன பகுதியில் என்னென்ன தேவைப்படுகிறது, அந்தந்த மக்களுக்கு எது அடிப்படையாக தேவைப்படுகிறது என்பதெல்லாம் புரிந்து கொண்டு பாராளுமன்றத்திலே அவர் பேசுகிற போது பதிலளிக்க முடியாமல் திணறுகிறார்கள். அவர் இந்திய மக்களினுடைய குரலாக பேசுகிறார். அதுதான் மாற்றம். இன்றைய தினம் இருநூத்தி முப்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அவர் தலைவராக இருக்கிறார்.
சார், இப்போ இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தோம்னா காங்கிரஸ் வந்து தேர்தல் வாக்குறுதிகள் தான் பாதி வந்து இருந்ததுன்னு சொல்லிட்டு ப சிதம்பரம் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். அது எப்படி சார் நீங்கள்
உண்மைதானே? காங்கிரஸ் சொன்ன விஷயத்தை தான் பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் சொன்ன பெரிய விஷயங்களை விட்டுவிட்டார்கள். நாங்கள் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு எது தேவையோ, பெரிய விஷயங்களிலே எது தேவையோ அதை செய்வதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கம், Modi யின் தலைமையிலான Modi யின் தலைமையிலான அரசாங்கம் செய்ய தவறி இருக்கிறது.
இப்போ திமுக காங்கிரஸ் இடையே அந்த எப்படி சார் இணக்கமாக இருக்குது?
திமுக காங்கிரசினுடைய உறவு என்பது எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்திய அளவில் பல்வேறு அரசியல் கட்சிகளை கட்சிகளுடைய தலைவர்களை சந்திக்கிறவர் தலைவர் ராகுல் காந்தி. இந்தியா கூட்டணியில் கூட பதினெட்டு அரசியல் கட்சிகள் இருக்கிறது. ஆனால் அவர் மிக தெளிவாக ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். நான் யாரையும் என்னுடைய சகோதரன் என்று சொல்லவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அது கூட்டணி கட்சிகளுக்குள் இருந்தாலும் சரி அல்லது வேறு பகுதியாக இருந்தாலும் சரி, அவர் சகோதரன் என்று சொன்ன ஒரே நபர் நம்முடைய முதலமைச்சர், தமிழகத்தினுடைய முதல்வர், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களைத்தான் அவர் சகோதரர் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கிற போது எங்களுடைய தலைவர் எந்த உறவோடு இருக்கிறாரோ அந்த உறவோடு நாங்கள் திமுகவோடு இருக்கிறோம்.
சார், இந்த வெற்றியை நீங்கள் எதிர்பார்த்தீங்களா சார்? காங்கிரஸ் இந்தியா ஃபுல்லாக அந்த இது
காங்கிரஸ் பேரியக்கம் இந்திய அளவில் மிகப்பெரிய வெற்றியினை பெற பெறும் என்று நாங்கள் நம்பினோம்.
இப்போதும் எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. இப்போது மும்பையிலிருந்து வரக்கூடிய ஒரு நிறுவனம் அறுபது எழுபது தொகுதிகளிலே அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற சந்தேகங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். அது உச்சநீதிமன்றத்திற்கு வர இருக்கிறது. மேலும் நீங்கள் பார்த்திருக்கலாம், அன்றைய தினம் கூட தேர்தலில் முடிவு வருகின்ற தினம் கூட காலை பதினோரு மணி அளவிலே இருநூத்தி எழுபது இடங்களிலே இந்தியா கூட்டணி முந்தி முந்திய நிலையிலே இருப்பதாக அறிவித்தார்கள். ஆனால் ஒரு நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் எந்த தகவலும் தெரி மக்களுக்கு தெரிவிக்கப்படாமல் ஐந்து மணி நேரத்திற்கு பின்னால் பாஜக கூட்டணி இருநூத்தி எழுபது இடங்களிலே இருக்கிறது என்று சொல்லி காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி இருநூத்தி முப்பது இடங்களிலே இருக்கிறது என்று சொன்னார்கள். முப்பது பாராளுமன்ற தொகுதியிலே ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே, ஆயிரம் ஐநூறு எழுநூத்தம்பது நானூற்றம்பது என்கிற வித்தியாசத்திலே தான் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே இந்த வெற்றி உண்மையான வெற்றி இல்லை என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி சார் இருக்கும் காங்கிரஸ்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இன்றைய தினம் பாராளுமன்ற தேர்தலினுடைய அடிப்படையிலே நாம் பார்க்கின்ற போது இருநூற்றி இருபது இடங்களிலே நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைமையிலான காங்கிரஸ் பேரியக்கம் உள்ளிட்ட இந்த கூட்டணி இருநூத்தி இருபத்தி ரெண்டு இடங்களிலே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பினை தெளிவாக தெரிவித்திருக்கிறது. எனவே இந்த கூட்டணி கடந்த தேர்தலை விட, கடந்த சட்டமன்ற தேர்தலை விட இந்த சட்டமன்ற தேர்தலிலே கூடுதலான இடங்களிலே வெற்றியை பெறும். நம்முடைய மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மிக திறமையாக பாராளுமன்ற நம்முடைய மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்காத போது கூட, மத்திய அரசாங்கம் இங்கே இயற்கை ஈடுபாடுகள் இடர்பாடுகள் வருகின்ற போது அதற்கும் எந்த விதமான உதவியும் செய்யாத நிலையிலே கூட மக்களுக்கு எந்த விதமான சிரமங்களும் கொடுத்துவிடக்கூடாது என்கிற நல்ல நோக்கத்தோடு நம்முடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவருடைய திறமையான செயல்பாட்டால் இன்றைய தினம் தமிழகம் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நிதி ஆயோக் அறிவித்திருக்கின்ற அறிக்கையின்படி தமிழகம் பல்வேறு திட்டங்களிலே முதல் இடத்திலே, இரண்டாம் இடத்திலே, மூன்றாம் இடத்திலே என்று முதல் வரிசையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எந்த நிதியும் இல்லாமல் நாம் நிதி ஆதாரத்தினை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். எனவே ஒரு சிறந்த முதலமைச்சராக நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய தலைமையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்றக் கழகம் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய வெற்றியினை பெற்றும்.
சார், புதுச்சேரி எப்படி இருக்கும்னு நினைக்கிறேங்க? ஆல்ரெடி நீங்கள் இது பண்ணதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கும் என்ஆருக்கும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அது எப்படி
புதுச்சேரி அரசாங்கத்தை பொறுத்தவரை, புதுச்சேரி அரசியலை பொறுத்தவரை, நான் அந்த மாநிலத்தினுடைய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய பார்வையாளராக கடந்த ஒரு ஐந்தாண்டு காலம் இருந்திருக்கிறேன். எனவே அந்த அரசியல் எனக்கு மிக அருமையாக தெரியும். அங்கே ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம் ஏற்படுவது வழக்கம்.
இப்போது அங்கே ஏற்பட்டிருக்கிற என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி என்பது ஒரு ஒவ்வாத கூட்டணி. இருவருக்கும் முதல் நாளே, அந்த கூட்டணி ஏற்பட்ட முதல் நாளே அந்த இடங்களை பகிர்ந்து கொள்வதிலேயே பிரச்சனை. வெற்றி பெற்றதற்கு பின்னர் அமைச்சரவையிலே பிரச்சனை. இப்போது தொடர்ந்து அங்கே பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகம் எப்படி வஞ்சிக்கப்படுகிறதோ, தமிழகம் எப்படி ஒரு மாற்றான் தாய் மனத்தோடு பார்க்கப்படுகிறதோ, அதே போன்றுதான் பாஜக கூட்டணியிலே இருக்கின்ற என்ஆர் காங்கிரஸாக இருந்தாலும் அவர்கள் அப்படித்தான் பார்க்கப்படுகிறார்கள். அவர்களுக்கென்று இதுவரை எந்த விதமான நிதியும் சரியாக மத்திய அரசாங்கத்திடமிருந்து வரவில்லை. என்ஆர் காங்கிரஸே உடைகின்ற நிலையில் இருக்கிறது. பாஜகவும் அங்கே இரண்டாக உடைகின்ற நிலையிலே இருக்கிறது. நமச்சிவாயம் ஒரு பகுதியாக இருக்கிறார், ஏற்கனவே இருந்த பாஜக ஒரு பகுதியாக இருக்கிறது. ஆக என்ஆர் காங்கிரஸும் அங்கே உடைகிற நிலையிலே இருக்கிறது, பாஜகவும் உடைகிற நிலையிலே இருக்கிறது. துண்டு துண்டாக போகிற இடத்திற்கு இப்போது அந்த கூட்டணி, அந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற காலங்களிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அங்கே எப்படி கடந்த முறை காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைமையிலான திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளடக்கிய அரசாங்கம் அங்கே இருந்ததோ, அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் காங்கிரஸ் தலைமையில் ஒரு அரசியல் மாற்றம் புதுச்சேரியிலும் உறுதியாக ஏற்படும்.
நன்றிங்க சார்.
நன்றி.